தமிழகத்தை சேர்ந்த முனைவர் செந்தில்குமார் கண்டுபிடித்த எக்ஸ்லைஃப் பெப் என்ற மருந்திற்கு உலக அளவில் அங்கீகாரம் கிடைத்துள்ளது. அலெக்சாண்டர் பிளம்மிங் என்ற விஞ்ஞானி பென்சிலின் என்ற உயிர்காக்கும் மருந்தினை கண்டுபிடித்தார். இந்த மருந்து சிறந்த ஆன்டிபயாட்டிக்காக இருந்து வருகிறது. லட்சக்கணக்கான மனித உயிர்களை காக்க இன்று வரை மருத்துவ உலகில் பயன்பட்டு வருகிறது. பென்சிலின் போன்ற மருந்துக்கு அடுத்தபடியாக தற்போது தமிழகத்தை சேர்ந்த முனைவர் செந்தில்குமாரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள எக்ஸ்லைஃப் பெப் என்ற மருந்து சிறந்த உயிர்காக்கும் மருந்தாக செயல்படுகிறது. இம்மருந்திற்கு அமெரிக்க உணவு மற்றும் மருந்து தர கட்டுப்பாட்டு நிறுவனம் அங்கீகாரம் வழங்கியுள்ளது. முனைவர் செந்தில்குமார் கண்டுபிடித்திருக்கும் இந்த மருந்து உலகின் ஐரோப்பியா, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளில் விற்பனை செய்யப்படும் முதல் இந்திய மருந்து. இது இந்தியாவிற்கே கிடைத்த பெருமை. இதன் மூலம் நம் நாட்டிற்கு வருமானமும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. எக்ஸ்லைஃப் பெப் என்ற இந்த மருந்து சிறுநீர் குழாயில் பாக்டீரியாவினால் ஏற்படும் பல வகையான தொற்றுக்களை நீக்குவதில் சிறந்து செயல்படுகிறது. நுரையீரலில் ஏற்படும் நிமோனியா போன்ற நோயை குணப்படுத்துவதிலும் நன்றாக செயல்படுகிறது. சிறுநீர் குழாய் தொற்றுக்கு வழக்கமாக கொடுக்கப்படும் மருந்தினை காட்டிலும் சிறப்பாக செயல்படுவதாக மருத்துவர்கள் பாராட்டி வருகின்றனர். இந்த மருந்தை எலி போன்ற விலங்குகளுக்கு கொடுத்து பார்த்து எந்த பாதிப்பும் இல்லை என கண்டறிந்தனர். அடுத்து மனிதர்கள் மீது 3 கட்டமாக சோதனை நடத்தப்பட்டதிலும் வெற்றியே கிடைத்தது. 3 கட்ட சோதனைகளிலும் ஐரோப்பிய நாடுகளிலேயே நடத்தப்பட இந்த மருந்து மனிதர்களுக்கு உகந்தது என ஐரோப்பிய மருந்து கட்டுப்பாடு நிறுவனம் ஏற்றுக்கொண்டது. எக்ஸ்லைஃப் பெப் என்ற இந்த மருந்தினை சீனாவில் விற்பனை செய்ய அனுமதித்திருப்பதன் மூலம் மட்டுமே இந்திய ரூபாயில் அந்நிறுவனத்திற்கு 620 கோடி அளவிற்கு வருவாய் கிடைத்துள்ளது. உலகளவில் மொத்தம் 4383 மருந்துகள் பயன்பாட்டில் உள்ளன. பல்வேறு நோய்களை குணப்படுத்த இந்த மருந்துகளை பயன்படுத்தி வருகிறார்கள். ஆனால் இவற்றில் ஒன்று கூட இந்தியாவில் கண்டுபிடிக்கப்படவில்லை என்பது வருத்தத்திற்குரிய உண்மை. இந்த மாபெரும் மனக்குறையை இப்போது போக்கி இந்தியாவுக்கே பெருமை சேர்த்திருக்கிறார் தமிழ்நாட்டை சேர்ந்த முனைவர் செந்தில்குமார்.